Hello friends, hi. இன்னைக்கு நம்ம லைவ்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தேங்காய் திரட்டு பால் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் பாசி பருப்பு நல்லா செவக்க வறுத்து வச்சிருக்கிறேன். இதை ஒரு சின்ன ஜாருக்கு மாத்திக்கலாம். இதை முடிஞ்ச அளவு அரைச்சிட்டு வந்துடலாம். முடிஞ்ச அளவு பாசிப்பருப்பை அரைச்சாச்சு. ஒரு கப்பு தேங்காய் பூ எடுத்து வச்சிருக்கிறேன். இதை இந்த பாசிப்பருப்போடு சேர்த்து கொஞ்சமா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கணும். இந்த அளவு அரைச்சிக்கணும். அடுப்புல ஒரு அடிகனமான வடைச்சட்டி வச்சு ஆன் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் ஊற்றிக்கலாம். நம்ம இந்த அரைச்சி வச்ச விழுத போட்டுக்கலாம்.
தீய சிம்ல வச்சிடலாம். லேசா மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். ஒரு கப் தேங்காய் பூக்கு முக்கால் கப்பு வெல்லம் வச்சிருக்கிறேன். ஒரு கப் தேங்காய் பூ, முக்கால் கப் வெல்லம். இது வந்து நான் கரைச்சி வடிகட்டுறதுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தான் தண்ணி ஊற்ற போறேன். இதை அடுப்புல கரைய வச்சிடலாம். வெல்லம் கரைஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை கலரி கொடுக்கலாம். இது கொஞ்சம் அந்த தேங்காய் பச்சை வாடை மாறணும். பாசிப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் நல்லா செவக்க வறுத்து மிக்சியில போட்டு ஒரு கப்பு தேங்காய் பூவை கொஞ்சமா தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சிருக்கிறேன். அதை ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி அடிகனமான பாத்திரத்துல வதக்கிக்கிட்டு இருக்கேன்.
எதுக்குமே தண்ணி விடக்கூடாதாக்கா?
இந்த வெல்லம் கரைச்சி ஊத்துறோம்ல, தண்ணி விடலாம்.
ம்.
அதாவது விட்டோம்னா நமக்கு டிஷ்ஷு செய்யறதுக்கு லேட் ஆகும்.
ம்.
தண்ணி கூடுறதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அதுக்காக தான் இங்க பாருங்க கொஞ்சமா தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சிக்கிட்டு இருக்கேன். இது கூட கரையிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூன் அளவு நான் சிம்ல வச்சுட்டேன்.
ம்.
அதை வீட்டுல தேங்காய் பூவும் வெல்லமும் இருந்தா சட்டுன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்க ஸ்வீட்டுன்னு கேட்டேன்னா சட்டுன்னு செஞ்சு கொடுத்தேன். வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க. தீய சிம்ல இதை பார்த்துக்கோங்க. நீங்க தேங்காயுமே நல்லா வதங்கிருச்சு. வடிகட்டி ஊற்றணும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை லைட்டாக வடிகட்டிக்கலாம்.
அந்த அந்த விட்டை கிட்னி.
சுடுதான். அதை கிளறி கொடுங்களேன் பார்த்து. கெட்டியாக நம்ம இது பண்ணதுனால வடிய ஆஹா தண்ணி அளவாக தானே ஊற்றணும், அதனால இறங்குறது கொஞ்சம் லேட் ஆகும். உங்கள் கையில் வெல்லம் பற்றாம இந்த ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் போட்டு கலந்துக்கலாம். இது நல்லா நமக்கு பைண்டிங்கே ஆகும். இதை ஒரு நிமிஷம் பிடிங்களேன்ப்பா, நல்லா கரைச்சி கொஞ்சம் ஏலக்காய் தூள் பாட்டில் இருக்கு, ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இது சிம்ல இதாகிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே முந்திரியை வறுத்துக்கலாம். முந்திரி நம்ம போடணும்னா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், தேவையில்லைன்னா போட வேண்டியதில்லை. தேங்காய் திரட்டி பால் செய்கிறேன்ப்பா. சுரேஷ் ஹாய்ப்பா, கலைச்செல்வி ஹாய்ப்பா, ஹாய்ப்பா, உமாவா ஹாய்ப்பா. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டிருக்கிறேன். தேங்காயை கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதையும் அந்த நெய்யிலே வறுத்துக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி சுற்றி எடுத்து விட்டு கிளறி கொடுக்கணும். பாத்திரம் அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கிடணும். இது இந்த தேங்காயும் முந்திரியும் நல்லா செவந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் முந்திரி பொன்னிறமாக வறுபட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம இதை பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். இது செய்யறது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். கிட்ஸ் வந்து ஸ்வீட்டுன்னு கேட்டாங்கன்னா சட்டுன்னு இதை செஞ்சு கொடுத்துடலாம். இது ரொம்ப ஸ்டோர் பண்ணி வச்செல்லாம் சாப்பிட முடியாது. இன்னைக்கும் நாளைக்கும் சாப்பிடலாம். ரீட்டா ஹாய்ப்பா. இதுக்கு நெய் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த வாசம் பிடிக்கும்னா நம்ம கொஞ்சமா சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் அரைச்சி போட்டிருக்கிறதுனால அதுல இருந்தே எண்ணெயா வரும். அதனால இது கரெக்டா இருக்கும்.
இது சிம்ல இருக்கணும். லேசாக கலரி கொடுத்துக்கோங்க.
ம்.
நல்லா ஒட்டாம உருண்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். கையில கொஞ்சோண்டு தண்ணி தொட்டுட்டு இப்படி தொட்டு பார்க்கணும். லைட்டா ஒட்டுது. நான் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கும். சும்மா கொஞ்சமா நெய் ஊற்றிக்கிறேன்.
கிண்டி விடுங்கக்கா.
சிம்ல தான் வச்சிருக்கேன். இது எதுவும் பாகுபதம் எதுவும் பார்க்க தேவையில்லை. இது யாருனாலும் ஈஸியா செஞ்சிடலாம் இந்த ஸ்வீட்டு. உமா ஹாய்ப்பா.
நல்லா சுருண்டு வந்துருச்சு நவநீதம். கையில தண்ணி தொட்டு இங்க பாருங்க,
அப்படிங்களாக்கா? இப்படி காமிங்க. ம்.
கையில தண்ணி தொட்டு தொட்டு பார்த்தா ஒட்டாம இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
நல்லா உருண்டு வந்துருச்சு. இப்ப நம்ம இந்த முந்திரி தேங்காய் வறுத்ததை கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான தேங்காய் திரட்டு பால் ரெடி. இதை வந்து நம்ம அப்படியே வைக்கக்கூடாது. வச்சனா இதாயிரும், சட்டி ஹீட்டுக்கு இதாயிரும். நம்ம ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். ரொம்ப அருமையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இது சாப்பிட்றதுக்கு.
இது வந்து ரெண்டு ஸ்பூன் பாசி பருப்பாக்கா?
ஆ ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு,
ம்.
ஒரு கப் தேங்காய் பூ, முக்கால் கப் வெல்லம்.
ம். ம்.
முந்திரி வந்து நம்ம இஷ்டம்தான், தேவைன்னா வறுத்து போட்டுக்கலாம், போடாமலும் செய்யலாம். நெய்யும் ஒரு அளவாக தான் நான் ஊற்றிருக்கிறேன்.
ம்.
இங்க பாருங்க எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ம். பார்க்கவே நல்லா இருக்கு. எனக்கு பார்க்க ஒரு பொங்கல் சோறு மாதிரி இருக்குது.
ம் அல்வா மாதிரி இருக்கு.
அது என்னது பச்சரிசி அது செய்வாங்களா உளுந்தங்களி, அதே ஷேப்பில் இருக்குது.
அல்வா மாதிரி. ம்
அல்வா கலரில் இருக்குது.
நேர்ல வந்திருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹாய்ப்பா. இவ்வளவு நேரம் பொறுமையா எங்க லைவை பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி டிஃப்ரெண்டான ஈஸியான டிஷ் வேணா Kala's Food hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நீங்க லைக் கொடுக்குறப்ப ஹைப்னு ஒரு ஆப்ஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க அந்த ஹைப்பை கிளிக் பண்ணீங்கன்னா எனக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். என்னோட சேனல் அடுத்த லெவலுக்கு போக ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இவ்வளவு தூரம் ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. லைவை ரெகுலரா பாருங்க. அடுத்த லைவ்ல பார்க்கலாம் friends. Bye bye, thank you.
நண்பர்களே, நேற்று கலாஸ் பொட்டில் வந்து தேங்காய் பால் திரட்டு போட்டிருக்கோம். பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது பாருங்க. இவ்வளோ தூரம் பொறுமையாக பார்த்த எல்லா நண்பர்களுக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றி, வாழ்த்து. நன்றி நண்பர்களே, நாளைக்கு பார்க்கலாம்.